ஜெபமாலையை உண்மையுடன் ஜெபிப்பவர்களுக்கு கன்னி மரியால் புனித டாமினிக்கிற்கு வெளிப்படுத்தியதாக கூறப்படும் 15 வாக்குறுதிகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. ஜெபமாலையின் 15 வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகள் அன்னை மரியால் புனித டாமினிக் அருளப்பட்டதாக நம்பப்படுகிறது. முதல் விசேஷித்த வரங்கள். உண்மையுடன் ஜெபமாலையை ஜெபித்து எனக்கு சேவை செய்பவர்கள் விசேஷித்த வரங்களை பெறுவார்கள். இரண்டாவது, சிறப்பு பாதுகாப்பும் பெரும் வரங்களும். ஜெபமாலை ஜெபிக்கும் அனைவருக்கும் என் சிறப்பு பாதுகாப்பையும் மிகப்பெரிய வரங்களையும் நான் வாக்கு கொடுக்கிறேன். மூன்றாவது, நரகத்திற்கு எதிரான பலமான கவசம். ஜெபமாலை நரகத்திற்கு எதிரான பலமான கவசமாக இருக்கும். அது தீய பழக்கங்களை அழித்து, பாவங்களை குறைத்து, மதங்களுக்கு எதிரான கொள்கைகளை தோற்கடிக்கும். நான்காம், புண்ணியமும் நற்செயல்களும் பெருகும். ஜெபமாலை புண்ணியத்தையும் நற்செயல்களையும் செழிக்கச் செய்யும். இது ஆத்மாக்களுக்கு கடவுளின் அளவில்லாத இரக்கத்தை பெற்றுத்தரும். மனிதர்களின் இதயங்களை உலகத்தின் மீதும் அதன் வீண் கவர்ச்சிகள் மீதும் உள்ள அன்பிலிருந்து விலக்கி, நித்திய காரியங்களின் மீதுள்ள ஆவலை நோக்கி உயர்த்தும். 5. அழிவு ஏற்படாது. ஜெபமாலையை ஜெபிப்பதன் மூலம் என்னிடம் அடைக்கலம் தேடும் ஆன்மா ஒருபோதும் அழியாது. ஆறாவது, துரதிர்ஷ்டத்தால் தோற்கடிக்கப்பட மாட்டார்கள். ஜெபமாலையை அதன் புனித இரகசியங்களை சிந்தித்து பக்தியுடன் ஜெபிப்பவர்கள் ஒருபோதும் துரதிர்ஷ்டத்தால் தோற்கடிக்கப்பட மாட்டார்கள். கடவுள் அவர்களை நீதியின்படி தண்டிப்பதில்லை. அவர்கள் ஆயத்தமில்லாத மரணம் அடைவதில்லை. அவர்கள் நீதியுள்ளவர்களாயிருந்தால் கடவுளின் கிருபையில் நிலைத்திருந்து நித்திய ஜீவனுக்கு தகுதியுள்ளவர்கள் ஆவார்கள். ஏழாம் திருச்சபையின் அருட்சாதனங்கள்.
ஜெபமாலையின் மீது உண்மையான பக்தி கொண்டவர்கள் திருச்சபையின் அருட்சாதனங்கள் இல்லாமல் இறப்பதில்லை. எட்டாவது, இறக்கும்போது வரங்களின் நிறைவு. ஜெபமாலை ஜெபிக்க உண்மையுள்ளவர்களுக்கு தங்கள் வாழ்நாளிலும் இறக்கும்போதும் கடவுளின் ஒளியும் அவருடைய வரங்களின் நிறைவும் இருக்கும். இறக்கும் தருவாயில் பரலோகத்திலுள்ள புனிதர்களின் புண்ணியங்களில் அவர்கள் பங்கு பெறுவார்கள். ஒன்பதாவது, உடனடி மீட்பு. ஜெபமாலையின் மீது பக்தி கொண்டிருந்தவர்களை பூர்வீக நரகத்திலிருந்து நான் விரைவாக மீட்பேன். 10வது, உயர்ந்த மகிமை. ஜெபமாலையின் உண்மையுள்ள பிள்ளைகள் பரலோகத்தில் உயர்வான மகிமையை பெறுவார்கள். 11வது, கேட்பது கிடைக்கும். நீங்கள் என்னிடம் ஜெபமாலை மூலம் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். 12ஆம், தேவைகளில் உதவி. இந்த பரிசுத்த ஜெபமாலையை பரப்புபவர்கள் அனைவருக்கும் நான் அவர்களின் தேவைகளில் உதவுவேன். 13ஆம், சமஸ்த சம்மனசுகளின் ஆதரவு. ஜெபமாலையின் ஆதரவாளர்களுக்கு அவர்கள் வாழ்நாளிலும் மரண நேரத்திலும் பரலோகத்திலுள்ள முழு சமஸ்த சம்மனசுகளின் காதரவு கிடைக்கும்படி என் தெய்வீக மகனிடமிருந்து நான் பெற்றுள்ளேன். 14வது, என் மகனின் சகோதரர்கள். ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் அனைவரும் என் பிள்ளைகளும் என் ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவின் சகோதரர்கள் ஆவார்கள். 15வது, மோட்சத்திற்கு அடையாளம். என் ஜெபமாலையின் பக்தி மோட்சத்திற்கு ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது.